அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. மாயாஜாலம் புத்தகத்தினை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். உங்கள் வாழ்வில் ஏற்படும் மாயாஜாலத்திற்கான பயிற்சி நாள் 10. எல்லோர் மீதும் மாயாஜால பொடியை தூவுங்கள். இறையியலாளர் மற்றும் கிறித்தவ பாதிரியார் புனித ஆம்ப்ரோஸ் என்பவர், நன்றி செலுத்துவதை விட மிக அவசரமான கடமை வேறு எதுவும் கிடையாது. நாம் இன்னொருவருக்கு நம் இதயபூர்வமாக எதை கொடுக்கிறோமோ அது பன்மடங்கில் நம்மிடம் திரும்பி வருகிறது என்று பண்டைய ஆன்மீக போதனைகள் கூறுகின்றன. எனவே வேறொருவரிடமிருந்து நீங்கள் பெற்றுள்ள ஏதோ ஒன்றிற்காக நன்றியுணர்வுடன் இருப்பதும் அவருக்கு நன்றி கூறுவதும் அவசரமானது மட்டுமல்ல, மாறாக உங்கள் வாழ்க்கை மேம்படுவதற்கு அது இன்றியமையாததும் கூட. நன்றியுணர்வு என்பது ஒரு சக்தி வாய்ந்த ஆற்றல். நன்றியுணர்வின் ஆற்றலை நீங்கள் யாரை நோக்கி செலுத்தினாலும் அது அவர்களிடம் சென்றடையும். நன்றியுணர்வின் ஆற்றல் மினுமினுப்பான மாயாஜால பொடியைப் போல் இருப்பதாக நீங்கள் நினைத்தால், ஒருவரிடமிருந்து நீங்கள் பெற்றுள்ள ஏதோ ஒன்றிற்காக அவருக்கு நீங்கள் நன்றியை வெளிப்படுத்தும் போது அவர்கள் மீது உண்மையிலேயே அந்த மாயாஜால பொடியை தூவுகிறீர்கள். நீங்கள் அந்த பொடியை யார் மீது தூவுகிறீர்களோ மாயாஜால பொடியின் சக்தி வாய்ந்த நேர்மறையான ஆற்றல் அவர்களை சென்றடைந்து அவர்கள் மீது தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. நம்மில் பெரும்பாலானவர்கள் ஒவ்வொரு நாளும் தொலைபேசியின் வாயிலாகவோ மின்னஞ்சலின் வாயிலாகவோ அல்லது அலுவலகத்தில் நேருக்கு நேராகவோ கடைகளிலோ உணவகங்களிலோ பேருந்துகளிலோ அல்லது ரயில்களிலோ பலருடன் தொடர்பு கொள்கிறோம். நாம் தொடர்பு கொள்ளும் மக்களில் பலர் நம்முடைய நன்றியுணர்விற்கு தகுதியானவர்களாக இருக்கிறார்கள். ஏனெனில் நாம் அவர்களிடம் இருந்து ஏதேனும் ஒன்றை பெற்று கொண்டிருக்கிறோம். ஒரு நாளில் நீங்கள் சந்திக்கின்ற உங்களுக்கு ஏதேனும் ஒரு சேவையை வழங்குகின்ற மனிதர்களை பற்றி எண்ணி பாருங்கள். அவர்கள் கடைகளிலோ அல்லது உணவகங்களிலோ வேலை செய்பவர்களாக இருக்கலாம், பேருந்து அல்லது கார் ஓட்டுநர்களாக இருக்கலாம், வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்பவர்களாக இருக்கலாம், துப்புரவு பணியில் ஈடுபட்டுள்ளவர்களாக இருக்கலாம், அல்லது உங்கள் அலுவலகத்தில் பணியாற்றும் சக ஊழியர்களாக இருக்கலாம். சேவை பிரிவில் பணிபுரியும் மக்கள் உங்களுக்கு சேவை செய்வதற்காக தங்களையே கொடுக்கின்றனர். நீங்கள் அவர்களது சேவையை பெறுகிறீர்கள். அவர்களுடைய சேவைக்காக பதிலுக்கு நீங்கள் நன்றி கூறாவிட்டால் நீங்கள் நன்றியுணர்வுடன் இருக்கவில்லை என்று அர்த்தம். அதோடு நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்விற்குள் வருவதையும் நீங்கள் தடுக்கிறீர்கள். நம்முடைய போக்குவரத்து அமைப்பு முறைகள் பாதுகாப்பாக செயல்படுவதை உறுதி செய்கின்ற பராமரிப்பு ஊழியர்களையும் மின்சாரம், சமையல், எரிவாயு, தண்ணீர் மற்றும் நமது சாலைகள் தொடர்பான சேவைகளை பராமரிப்பவர்களையும் பற்றி சிந்தித்துப் பாருங்கள்.
நம்முடைய தெருக்களையும் பொது கழிவறைகளையும் ரயில்களையும் பேருந்துகளையும் விமானங்களையும் மருத்துவமனைகளையும் உணவகங்களையும் பேரங்காடிகளையும் அலுவலக கட்டிடங்களையும் சுத்தம் செய்கின்ற துப்புரவு தொழிலாளர்களை பற்றி சிந்தித்து பாருங்கள். இவர்கள் அனைவருக்கும் தனிப்பட்ட முறையில் உங்களால் நன்றி தெரிவிக்க முடியாது. ஆனால் அடுத்த முறை அப்படிப்பட்ட ஒருவரை நீங்கள் கடந்து செல்ல நேரும்போது நன்றி என்று கூறுவதன் மூலம் அவர் மீது நீங்கள் மாயாஜால பொடியை தூவலாம். அடுத்த முறை நீங்கள் ஒரு சுத்தமான நாற்காலியில் அமரும்போதோ, உங்கள் மேசை சுத்தமாக இருப்பதை காணும் போதோ, ஒரு தூய்மையான நடைபாதையில் நடக்கும் போதோ, அல்லது பளிச்சூட்டப்பட்ட ஒரு தரையில் நடக்கும் போதோ நன்றியை உணருங்கள். நீங்கள் ஒரு உணவகத்தில் இருக்கும்போது நன்றி என்று கூறுவதன் மூலம் உங்களுக்கு சேவை செய்யும் ஒவ்வொரு நபர் மீதும் மாயாஜால பொடியை தூவுங்கள். அவர் உங்கள் மேசையை சுத்தப்படுத்துபவராக இருந்தாலும் சரி, அல்லது மெனு கார்டை உங்களுக்கு கொடுப்பவராகவோ, உங்களுடைய ஆர்டரை எடுப்பவராகவோ, உங்கள் தண்ணீர் டம்ளரை நிரப்புபவராகவோ, உங்களுக்கு உணவு பரிமாறுபவராகவோ, நீங்கள் சாப்பிட்ட தட்டுகளை எடுப்பவராகவோ, உங்களுக்கு பில்லை கொடுப்பவராகவோ, கல்லாப்பெட்டியில் இருப்பவராகவோ, அல்லது வேறு யாராகவோ இருந்தாலும் சரி, அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு முறையும் நன்றி கூறுங்கள். நீங்கள் ஒரு கடையிலோ அல்லது ஒரு பேரங்காடியிலோ சாமான்களை வாங்கிவிட்டு வரிசையில் நின்று கொண்டிருந்தால் உங்களுக்கு சேவை செய்பவருக்கு அல்லது உங்களுடைய சாமான்களை கவரில் போட்டு கொடுப்பவருக்கு நன்றி கூறிவிட்டு அவர்கள் மீது மாயாஜால பொடியை தூவுங்கள். நீங்கள் ஒரு விமானத்தில் பயணிக்கப் போவதாக இருந்தால் விமான நிலையத்தில் உங்கள் பயண சீட்டை கொடுப்பவருக்கும் பாதுகாப்பு சோதனையில் ஈடுபட்டுள்ள மக்களுக்கும், நீங்கள் விமானத்தில் ஏறும்போது உங்கள் பயண சீட்டை பரிசோதிப்பவருக்கும், நீங்கள் விமானத்திற்குள் நுழையும் போது உங்களை வரவேற்கும் பணியாளர்களுக்கும் நன்றி கூறி அவர்கள் மீது மாயாஜால பொடியை தூவுங்கள். விமானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது விமான பணியாளர்கள் உங்களுக்கு சேவை செய்யும் ஒவ்வொரு முறையும் அவர்களுக்கு நன்றி கூறுங்கள். உங்களுக்கு உணவையும் பானங்களையும் வழங்குவதும், நீங்கள் சாப்பிட்டு முடித்த பிறகு உங்களுடைய தட்டையும் குப்பைகளையும் அகற்றுவதும் ஒரு சேவைதான். நீங்கள் அவர்களோடு பயணிப்பதற்காக விமான நிறுவனம் உங்களுக்கு நன்றி செலுத்துகின்றது. அந்த விமானத்தின் தலைவர் உங்களுக்கு நன்றி கூறுகிறார். விமான பணியாளர்களும் உங்களுக்கு நன்றி கூறுகின்றனர். எனவே நீங்களும் அதை செய்யுங்கள். விமானத்தை விட்டு வெளியேறும்போது அவர்களிடம் நன்றி கூறுங்கள். ஒவ்வொரு முறை நீங்கள் விமானத்தில் ஏறும்போதும் விமானத்தை விட்டு இறங்கும் போதும் நன்றி தெரிவியுங்கள். ஏனெனில் உங்களால் பறக்க முடிகிறது என்பது உண்மையிலேயே ஓர் அதிசயம்தான்.
உங்கள் வேலையில் உங்களுக்கு உதவுகின்ற நபர்களிடம் நன்றியுணர்வுடன் இருங்கள். அவர்கள் எழுத்தர்களாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் நிறுவனத்தின் வரவேற்பாளர்களாகவோ, கேண்டீன் ஊழியர்களாகவோ, துப்புரவு பணியாளர்களாகவோ, வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்பவர்களாகவோ, உங்களுடைய சக ஊழியர்களாகவோ அல்லது வேறு யாராகவோ இருந்தாலும் சரி, நன்றி என்று கூறுவதன் மூலம் அவர்கள் ஒவ்வொருவர் மீதும் மாயாஜால பொடியை தூவுங்கள். அவர்கள் அனைவரும் உங்களுக்கு ஒரு சேவையை செய்கின்றனர். பதிலுக்கு நீங்கள் தொடர்ந்து நன்றி செலுத்துவதற்கு அவர்கள் தகுதியானவர்கள்தான். கடையில் வேலை பார்க்கும் ஊழியர்களும் உணவகங்களில் வேலை செய்பவர்களும் மக்களுக்கு சேவை செய்வதற்காக கடினமாக உழைக்கின்றனர். மக்களுக்கு சேவை செய்வதற்கான ஒரு வேலையை அவர்கள் தேர்ந்தெடுத்துள்ளனர். பொதுமக்களுக்கு சேவை செய்வது என்பது நன்றியுணர்வு இல்லாதவர்கள் உட்பட பல்வேறு மனநிலைகளில் வரும் மக்களை எதிர்கொள்வதை உள்ளடக்கியது. அடுத்த முறை ஒருவர் உங்களுக்கு சேவை செய்யும் போது அவர் யாரோ ஒரு பெற்றோருக்கு விலைமதிக்க முடியாத ஒரு பொக்கிஷமான மகன் அல்லது மகள், அல்லது யாரோ சில சகோதர சகோதரிகளுக்கு மாற்ற முடியாத ஒரு சகோதரர் அல்லது சகோதரி, யாரோ சில குழந்தைகளுக்கு ஒரு தாய் அல்லது ஒரு தந்தை, யாரோ ஒருவருக்கு ஓர் அன்பான வாழ்க்கை துணைவர் அல்லது நண்பர் என்பதையும் உங்கள் அன்பிற்கும் பொறுமைக்கும் அவர் தகுதியானவர்தான் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். சில சமயங்களில் வாடிக்கையாளர் சேவை பிரிவை சேர்ந்த யாரேனும் ஒருவர் உங்களிடம் மரியாதையின்றி நடந்து கொள்வதை நீங்கள் எதிர்கொள்ளக்கூடும், அல்லது அவர் உங்களிடம் அக்கறை காட்டாமலும் உங்களுக்கு சேவை செய்யாமலும் இருக்கக்கூடும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நன்றியுணர்வுடன் இருப்பது அதிக சவாலான ஒன்றுதான். ஆனால் உங்களுடைய நன்றியுணர்வு அடுத்தவருடைய நடத்தையை சார்ந்திருக்க முடியாது. என்ன நிகழ்ந்தாலும் சரி, நன்றியுணர்வுடன் இருப்பதை தேர்ந்தெடுங்கள். என்ன நிகழ்ந்தாலும் சரி, உங்கள் வாழ்வில் மாயாஜாலத்தை தேர்ந்தெடுங்கள். நீங்கள் ஒருவருடன் தொடர்பு கொள்ளும் சமயத்தில் அந்த நபர் எந்த பிரச்சனையில் உழன்று கொண்டிருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் என்பதை நினைவில் கொள்வது உங்களுக்கு உதவக்கூடும். அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கலாம். தங்கள் அன்புக்குரிய ஒருவரை அவர்கள் இழந்திருக்கலாம். அவர்களது திருமண உறவு அப்போதுதான் முறிந்து போயிருக்கலாம். அல்லது தங்கள் வாழ்வில் ஏதேனும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அவர்கள் சிக்கியிருக்கலாம். உங்கள் நன்றியுணர்வும் அன்பும் அன்றைய தினம் அவர்களுக்கு நிகழ்கின்ற அதிக மாயாஜாலமான விஷயமாக அமையக்கூடும்.
தத்துவ இயலாளர் அலெக்சாண்ட்ரியாவை சேர்ந்த பிலோ, கிமு சுமார் 20 முதல் கிபி 50 வரை. அன்பாக இருங்கள், ஏனெனில் நீங்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு நபரும் ஒரு கடினமான போராட்டத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறார் என்கிறார். ஒருவர் செய்த உதவி குறித்து தொலைபேசியில் நீங்கள் அவருக்கு நன்றி கூறினால், வெறுமனே நன்றி கூறுவதற்கு பதிலாக நீங்கள் ஏன் நன்றியுணர்வு கொண்டிருக்கிறீர்கள் என்பதை குறிப்பிட்டு நன்றி செலுத்துங்கள். எடுத்துக்காட்டாக, உங்கள் உதவிக்கு நன்றி, நீங்கள் எனக்கு வலிந்து உதவியதற்கு நன்றி, உங்களுடைய நேரத்தின் பெரும் பகுதியை எனக்காக செலவிட்டதற்கு நன்றி, அல்லது என்னுடைய பிரச்சனையை தீர்த்ததற்கு நன்றி, நான் உங்களுக்கு மிகவும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன் போன்றவற்றை கூறலாம். இந்த ஓர் எளிய விஷயத்தை செய்யும்போது தொலைபேசியின் மறுமுனையில் இருப்பவரிடமிருந்து வரும் பதிலைக் கண்டு நீங்கள் அசந்து போவீர்கள். ஏனெனில் உங்களுடைய நேர்மையை அவர் உணர்ந்து கொள்வார். ஒருவரிடம் தனிப்பட்ட முறையில் நன்றி கூறும்போது அவரது முகத்தை பாருங்கள். அவரை நேருக்கு நேர் நீங்கள் பார்க்காவிட்டால் உங்களது நன்றியுணர்வை அவரால் உணர முடியாது. உங்களுடைய மாயாஜால பொடியையும் அவரால் பெற முடியாது. அவரது முகத்தை பார்க்காமல் வெறுமனே காற்றை பார்த்து நன்றி கூறினாலோ, அல்லது தரையை பார்த்து நன்றி கூறினாலோ, அல்லது உங்கள் அலைபேசியில் பேசிக்கொண்டே அவருக்கு நன்றி கூறினாலோ, அந்த நபருக்கு உதவுவதற்கான ஒரு வாய்ப்பையும் உங்களுடைய சொந்த வாழ்க்கையை மாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பையும் நீங்கள் தவறவிட்டிருப்பீர்கள். ஏனெனில் அவரிடம் நன்றி கூறியபோது நீங்கள் உண்மையிலேயே நேர்மையாக நடந்து கொள்ளவில்லை. ஓரிரு வருடங்களுக்கு முன் நான் என் சகோதரிக்காக ஒரு கடையில் ஒரு பரிசு பொருளை வாங்கிக் கொண்டிருந்தேன். அங்கு எனக்கு சேவை செய்து கொண்டிருந்த கடை உதவியாளர் ஒருவர் நான் எதை தேடிக்கொண்டிருந்தேன் என்பதை காது கொடுத்து கேட்டுவிட்டு தன்னுடைய சகோதரிக்கு ஒரு பரிசு பொருளை தேடுவது போல் அவர் உண்மையிலேயே நான் விரும்பிய பொருளை மும்முரமாக தேடினார். கச்சிதமான அலங்கார காகிதம் சுற்றப்பட்ட பரிசு பொருள் அடங்கிய ஒரு பையை அவர் என்னிடம் கொடுத்தபோது என் அலைபேசியில் எனக்கு ஓர் அழைப்பு வந்தது. நான் கடையின் வாசலை அடைந்தபோது தொலைபேசியில் கிட்டத்தட்ட பேசி முடித்துவிட்ட நிலையில் திடீரென்று ஓர் அசௌகரியமான உணர்வு என்னுள் ஏற்பட்டது. நான் உடனடியாக எனக்கு உதவிய அந்த கடை உதவியாளரிடம் சென்று அவருக்கு நன்றி தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் நான் ஏன் அவர் குறித்து நன்றியுணர்வு கொண்டிருந்தேன் என்பதற்கான அனைத்து காரணங்களையும் அவரிடம் கூறி அவர் எனக்கு செய்த அனைத்தையும் நான் மிகவும் மெச்சுவதாக கூறினேன். நன்றியுணர்வின் மாயாஜால பொடியை நான் அவர் மீது தூவினேன். அவரது கண்கள் கண்ணீரால் நிரம்பின. ஒரு மிகப்பெரிய புன்னகை அவரது முகத்தை அலங்கரித்தது.
ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு சமமான ஓர் எதிர்வினை எப்போதும் உள்ளது. நீங்கள் நன்றி கூறும்போது அதை உண்மையிலேயே உணர்வு பூர்வமாக கூறினால் அடுத்தவர் அதை நிச்சயமாக உணர்வார். அப்போது அவரை நீங்கள் நல்லவிதமாக உணர செய்வீர்கள் என்பதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய நன்றியுணர்வு விவரிக்க முடியாத மகிழ்ச்சியால் உங்களை நிரப்பும். அன்றைய தினம் நான் அந்த கடையை விட்டு வெளியேறிய போது அப்படிப்பட்ட விவரிக்க முடியாத மகிழ்ச்சியை அனுபவித்தேன். சேவை செய்பவர்களுக்கு மட்டும் நான் மாயாஜால பொடியை பயன்படுத்துவதில்லை. நன்றியுணர்வின் மாயாஜால பொடியை நான் அனைத்து சூழ்நிலைகளிலும் பயன்படுத்துகிறேன். என்னுடைய மகள் தன் வீட்டிற்கு புறப்பட்டு செல்லும்போது அவளை நான் வழி அனுப்பி வைக்கும் நேரத்தில் அவள் தன் வீட்டிற்கு பத்திரமாக சென்று சேர்ந்துவிட்டது குறித்து நான் நன்றியுணர்வு கொள்கிறேன். என் விரல்களை காற்றில் அசைத்து அவள் மீதும் அவளுடைய காரின் மீதும் மாயாஜால பொடியை தூவுவதைப் போல் நான் கற்பனை செய்கிறேன். சில சமயங்களில் நான் ஒரு புதிய பணி திட்டத்தை துவக்குவதற்கு முன் என் கணினியின் மீது மாயாஜால பொடியை தூவுகிறேன். அல்லது எனக்கு தேவைப்படும் ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட பொருளை தேடுவதற்கு ஒரு கடைக்குள் நுழைவதற்கு முன்பு அக்கடையின் மீது மாயாஜால பொடியை தூவுகிறேன். என் மகள் காரோட்டும் போது மாயாஜால பொடியை பயன்படுத்துகிறாள். இன்னோர் ஓட்டுநர் மன அழுத்தத்துடன் இருப்பதையோ அல்லது மிகவும் வேகமாக காரோட்டுவதையோ அவள் பார்க்க நேர்ந்தால் அந்த ஓட்டுநர் சிறப்பாக உணர்வதற்கும் பாதுகாப்பாக இருப்பதற்கும் உதவும் வகையில் அவள் அவர் மீது மாயாஜால பொடியை தூவுவாள். இன்று சேவை செய்யும் மக்கள் மீது தெளிப்பதற்காக நன்றியுணர்வின் மாயாஜால பொடியை உங்களோடு எடுத்து செல்லுங்கள். நன்றி என்று கூறுவதன் மூலம் எல்லோர் மீதும் மாயாஜால பொடியை தூவுவதற்கான ஒவ்வொரு வாய்ப்பையும் கவனமாக பாருங்கள். இன்று உங்களுக்கு வெவ்வேறு வகையில் தங்கள் சேவையின் மூலம் உதவுகின்ற 10 நபர்களுக்காவது நீங்கள் நன்றியை தெரிவியுங்கள். தனிப்பட்ட முறையில் அதை செய்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காமல் போனால் அது பற்றி கவலைப்படாதீர்கள். யாருடைய சேவையில் இருந்து நீங்கள் பலனடைகிறீர்களோ அவரை மனப்பூர்வமாக அங்கீகரியுங்கள். மாயாஜால பொடி நிச்சயமாக அவர்களை சென்றடையும். எடுத்துக்காட்டாக பின்வருமாறு உங்கள் மனத்தில் கூறிக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலேயே தெருக்களை சுத்தப்படுத்தி குப்பைகளை அகற்றுகின்ற துப்புரவு பணியாளர்கள் குறித்து நான் உண்மையிலேயே நன்றியுணர்வுடன் இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் தவறாமல் செய்யப்படும் இந்த சேவை குறித்து நான் எவ்வளவு நன்றியுடன் இருக்கிறேன் என்பதை பற்றி உண்மையில் நான் ஒருபோதும் சிந்தித்ததே இல்லை. நன்றி. 10 நபர்களிடம் அவர்களது சேவைகளுக்காக நன்றி கூறி அவர்கள் அனைவர் மீதும் நீங்கள் மாயாஜால பொடியை தூவிவிட்டீர்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வதற்காக எத்தனை பேருக்கு நீங்கள் நன்றி தெரிவித்திருக்கிறீர்கள் என்பதை கணக்கு வைத்துக் கொள்ள தவறாதீர்கள். மக்களுக்கு நீங்கள் நன்றி கூறும்போது அவர்கள் மீது மாயாஜால பொடி விழுவதாக நீங்கள் கற்பனை செய்தால், கண்ணுக்கு புலப்படாத தளத்தில் நன்றியுணர்வின் சக்தியால் உண்மையிலேயே என்ன நிகழ்கிறது என்பதை பற்றிய ஒரு துல்லியமான காட்சி உங்களுக்கு கிடைக்கும். இந்த காட்சியை உங்கள் மனத்தில் இருத்தினால் நன்றியுணர்வின் மாயாஜால பொடி உண்மையிலேயே மக்களை சென்றடைகிறது என்பதையும் அவர்களது வாழ்க்கையை மேம்படுத்த அது அவர்களுக்கு எப்போதும் உதவுகிறது என்பதையும் நீங்கள் நம்புவதற்கும் அறிந்து கொள்வதற்கும் அது உங்களுக்கு உதவும். இன்னொருவர் மீது நீங்கள் மாயாஜால பொடியை தூவும் போதெல்லாம் அது உங்களிடம் திரும்பி வருகிறது. இன்று நீங்கள் வீட்டில் இருந்தால் ஒரு பேனா மற்றும் குறிப்பேட்டுடன் அல்லது உங்கள் கணினியின் முன்னால் அமர்ந்து கொள்ளுங்கள். மக்கள் இன்று உங்களுக்கு வலிய சேவை செய்த நிகழ்வுகளை உங்கள் மனத்தில் நினைவுபடுத்தி பாருங்கள். தொலைபேசியில் யாரோ ஒருவரோ அல்லது ஒரு விற்பனை பிரதிநிதியோ உங்களுடைய பிரச்சனை ஒன்றை தீர்ப்பதற்கு உங்களுக்கு உதவியிருக்கலாம். அல்லது உங்கள் தபால்காரர், குப்பை பொறுக்குபவர், கழிவுப் பொருட்களை மறுசுழற்சி செய்யும் நிறுவனம் அல்லது உள்ளூர் கடை ஊழியர்கள் ஆகியோரிடமிருந்து சிறந்த சேவையை நீங்கள் பெற்றிருக்கலாம். சேவை துறையில் பணிபுரியும் மக்கள் உங்களுக்கு உதவிய 10 வெவ்வேறு நிகழ்வுகளை ஒரு பட்டியலிட்டு அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி கூறி மாயாஜால பொடியை அவர்களுக்கு அனுப்புங்கள். மாயாஜால நினைவூட்டல். நாளைய செயல்முறை பயிற்சியை இன்றே படித்துவிடுங்கள். ஏனெனில் 11வது நாளின் செயல்முறை பயிற்சி நாளை காலை எழுந்தவுடனேயே துவங்கிவிடுகிறது. மாயாஜால செயல்முறை பயிற்சி 10. எல்லோர் மீதும் மாயாஜால பொடியை தூவுங்கள். 1. உங்கள் ஆசீர்வாதங்களை கணக்கிடுங்கள். 10 ஆசீர்வாதங்களை பட்டியலிடுங்கள். நீங்கள் ஏன் நன்றியுணர்வு கொண்டிருக்கிறீர்கள் என்று எழுதுங்கள். அந்த பட்டியலை மீண்டும் படித்து நன்றி, நன்றி, நன்றி என்று கூறுங்கள். அந்த ஆசீர்வாதங்கள் ஒவ்வொன்றும் குறித்தும் நன்றியை உணருங்கள். 2. இன்று தங்கள் சேவைகள் மூலம் உங்களுக்கு உதவிய 10 நபர்கள் மீது மாயாஜால பொடியை தூவி அவர்களிடம் நேரடியாக நன்றி கூறுங்கள். அல்லது உங்கள் மனத்திற்குள் அவர்களை அங்கீகரித்து அவர்களுக்கு நன்றி கூறுங்கள். அவர்கள் ஆற்றும் சேவை குறித்து நன்றியை உணருங்கள். 3. இன்றிரவு நீங்கள் படுக்க செல்வதற்கு முன் உங்களுடைய மாயாஜால கல்லை ஒரு கையில் வைத்துக்கொண்டு இன்று நடந்த மிகச்சிறந்த விஷயத்திற்காக நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை கூறுங்கள். 4. நாளைய செயல்முறை பயிற்சியை இன்றே படித்து விடுங்கள். ஏனெனில் 11வது நாளின் செயல்முறை பயிற்சி நாளை காலை எழுந்தவுடனேயே துவங்கிவிடுகிறது. இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. அடுத்தடுத்த பயிற்சி முறைகளை கேட்க Sreemathi chellammal வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். Sreemathi chellammal தொடர்வாள். நன்றி, வணக்கம்.